ஓம் நமச்சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்கு உன் கவனம் பாய்கிறதோ அங்கு உன் சக்தியும் பாய்கிறது. உன் கவனத்தை சரியான இடத்தில் செலுத்து. இலக்கை முடிவு செய், வழியை நான் தருகிறேன். செய்த தவறுக்கு மன்னிப்பு வழங்கப்படும், ஆனால் பாவத்திற்கு அல்ல. என்னதான் அன்பாக பழகினாலும் பழகாமலே இருந்திருக்கலாமோ என நினைக்க வைத்து விடுகிறது சில உறவுகள் தரும் வலிகள். இனி யாருடைய அன்புக்காகவும் ஏங்கவும் கூடாது, எந்த சூழ்நிலையிலும் யாரையும் எதிர்பார்க்கவும் கூடாது என்ற முடிவுக்கு வந்துவிடுகிறது காயப்பட்ட மனம். ஆரம்பத்தில் தாமாகவே வந்து பேசி பழகி உனக்காக பல மணி நேரம் ஒதுக்கியவர்கள் கொஞ்ச நாட்களுக்கு பிறகு நீயாக பேச வேண்டும் என்று கெஞ்சும் போது உன்னையே வேண்டாம் என்று ஒதுக்கி விடுகிறார்கள். யாரை நீ அதிகம் நேசிக்கின்றாயோ அவர்களால் தான் நீ அதிகம் காயப்படுகின்றாய். எப்போதும் கூடவே இருப்பதாக சொல்பவர்கள்தான் முதலில் உன்னை விட்டு பிரிந்து செல்கின்றார்கள். எல்லா நேரத்திலும் உனக்கு பிடித்தவர்கள் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள் என்ற உண்மையை மட்டும் எத்தனை முறை அடிபட்டாலும் புரிந்து கொள்ள மறுக்கிறது மனம். தனிமையில் அழுகை, காரணம் தெரியாத சோகம், யாராவது நலமா என்று கேட்டால் கூட கொட்டுவதற்கு தயாராக இருக்கும் கண்ணீர், சொல்லவும் முடியாமல் சொல்லவும் தெரியாமல் மனதில் இருக்கும் பல வலிகள், இவைகளை சுமந்து கொண்டு காரணம் தெரியாத சோகம், கடக்கவும் முடியாமல் மறக்கவும் முடியாமல் நின்ற இடத்திலேயே சென்று கொண்டிருக்கிறது இங்கு பலரது வாழ்க்கை. எப்போதும் சிந்தித்து செயல்படுங்கள். இல்லையென்றால் சிரிப்பை தொலைத்துவிட்டு வலியோடு வாழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். ஒருவரை பல வார்த்தைகளால் காயப்படுத்திவிட்டு ஒரே ஒரு வார்த்தையால் மருந்து போட்டு ஆற்றிவிட முடியும் என்று நினைக்காதீர்கள். பக்தியோடு என்னை நினைக்கும் ஒவ்வொரு கணமும் உன் துன்பத்தை போக்க உனக்காக தோன்றுவேன், கலங்காதே. உங்கள் கஷ்டங்களும் துன்பங்களும் விரைவில் நீங்க சிவபெருமான் மீது நம்பிக்கை வைத்து ஓம் நமச்சிவாய என்று பதிவிடுங்கள். உங்கள் துன்பங்கள் விரைவில் நீங்கும். உணர்வுகளுக்கு அதிகம் இடம் அளித்து விட்டால் இவ்வுலகில் உனக்கென்று ஒரு இடம் இல்லாமலே போய்விடும். உங்களை யாராவது நிராகரித்தால் கவலை கொள்ளாதீர்கள். பெரும்பாலும் மக்கள் விலை உயர்ந்தவற்றைத்தான் வாங்க இயலாமல் நிராகரிப்பார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உன் துன்பத்தில் தோள் கொடுக்காத எந்த உறவும் உன் இன்பத்தில் தேவையில்லை என்பதை புரிந்து கொள். துன்பத்தில் இருக்கிறோம் என்று தெரிந்து தேடி வந்து ஆறுதலான வார்த்தைகளையாவது சொல்லும் அன்பை தேடுங்கள். அதுவே கடைசி வரை நீடிக்கும். தேவைக்காக மட்டுமே உங்களை தேடும் யாரும் உங்களுக்கு தேவையில்லை என்பதை உணருங்கள். இல்லை என்றால் கடைசி வரை காயப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். எவர் ஒருவரிடம் புரிதலும் நிதானமும் இல்லையோ அவருடன் சேர்ந்து பயணிக்கும் அத்தனை பேருக்கும் வாழ்வில் நிம்மதி இருக்காது என்பதே உண்மை. எல்லோருடையும் அன்பாக இருங்கள், அதில் தவறு இல்லை. ஆனால் யாருடைய அன்புக்கும் அடிமையாக இருந்து விடாதீர்கள். பிறகு அந்த அடிமைத்தனத்தில் இருந்து நீங்களாகவே நினைத்தாலும் வெளிவர முடியாது. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு நீ கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கும் போதுதான் தெரிகிறது, உன்னை எல்லோரும் உபயோகப்படுத்தி கொண்டார்களே தவிர உனக்கு யாரும் உதவியாக இல்லை என்று. தேடி தேடி போய் யாருக்கும் அன்பை வாரி வழங்காதீர்கள்.
பிறகு அவர்களிடத்தில் உங்களுக்கான மதிப்பு குறைந்து கொண்டே போய்விடும். எதையும் தேடி போகாதே. உனக்கு தகுதி இருந்தால் அதுவே உன்னை தேடி வரும். நீயாக தேடி போய் கொடுக்கும் எது ஒன்றும் உன்னை விரைவில் உதாசீனப்படுத்திவிடும். உங்களின் உண்மையான அன்பை யாராவது சந்தேகப்பட்டால் அவர்களிடத்தில் வார்த்தையால் நிரூபிக்க முயற்சி செய்யாதீர்கள். மௌனத்தால் தண்டனை கொடுத்துவிட்டு விலகிச் செல்லுங்கள். அன்பு காட்டி ஒருவரின் ஆசையை தூண்டிவிட்டு பின்பு அவரை அவதிப்பட வைக்காதே. உன்னால் காயப்பட்டு நிற்பவரின் வேதனை உன்னை என்றேனும் ஒரு நாள் வதைக்கும் என்பதை நினைவில் வை. இங்கு ஏமாற்றங்களை சுமந்து கொண்டு வாழ்வதை விட எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு வாழ்வதுதான் சிறந்தது. நெருக்கமான உறவு உங்களை விட்டு விலகிவிட்டால் உங்கள் இதயம் உடைந்து விட்டது, வாழ்க்கையே முடிந்து விட்டது என்று நினைத்து விடாதீர்கள். சிலருக்கு அங்குதான் தெளிவான வாழ்க்கையே ஆரம்பிக்கிறது. உனக்கானது எதுவும் உன்னை விட்டு ஒருபோதும் பிரிந்து செல்வதில்லை. உன்னை விட்டு பிரிந்து சென்றால் அது உனக்கானது இல்லை என்பதை புரிந்து கொள். நீ யாருக்காக உருகி உருகி வாழ்கின்றாயோ அவர்கள்தான் சில சமயங்களில் உன்னை வேறு யாரோ ஒருவருக்காக உதாசீனம் செய்து விடுகிறார்கள். இரக்க மனம் கொண்டவர்களை கூட இரும்பாக்கி பார்க்கிறது சிலரின் சுயநலமான சிந்தனைகளும் நடத்தைகளும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பழகவும் வாழவும் கற்றுக்கொள்ளுங்கள். இங்கு எல்லோரும் எல்லா நேரங்களிலும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. மனம் சற்று அதிகமாகவே காயப்படுகிறது. உன்னை அன்பாய் நேசித்தவர்கள் உன்னை அலட்சியம் செய்யும் போது வேதனைகளும் சோதனைகளும் உனக்கு வருவதே உன்னை சுற்றி உள்ள மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நீ அடையாளம் கண்டு கொள்ளத்தான். யாரிடமும் உன் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளாதே. நீ யாரிடம் உன் ரகசியங்களை சொல்கின்றாயோ அவர்களிடம் உன் சுதந்திரத்தை அடகு வைக்கின்றாய் என்பதை புரிந்து கொள். ஓயாமல் பேசிக்கொண்டே இருப்பவரையும் ஒரு வார்த்தை கூட பேச விடாமல் மன அழுத்தம் கொண்டவராய் மாற்றி விடுகிறது சிலரின் வார்த்தைகளும் நடத்தைகளும். வாழ்க்கையின் யதார்த்தங்கள் புரிய வரும்போது புன்னகை கூட மௌனத்திற்குள் ஒளிந்து கொள்கிறது. சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள 1000 உறவுகள் இருந்தாலும் பணம் என்னும் ஒன்று உன் கையில் இருந்தால்தான் அந்த 1000 உறவுகளும் உன்னை மதிக்கும் என்பதே யதார்த்தம். நட்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, நாலடி தள்ளியே நில்லுங்கள். போதிய இடைவெளி உள்ள உறவே இறுதி வரை விலகாமல் தொடர்ந்து வரும். வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்காகத்தான் பணத்தையும் செல்வத்தையும் தேடி அலைகின்றாய். ஆனால் உன்னில் பல பேர் மகிழ்ச்சியை தொலைத்து விட்டுதான் பணத்தையும் செல்வத்தையும் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். உன் ஆற்றலை வளர்த்துக்கொள். உன் தனி மனித ஆற்றல் தான் உன்னுடைய குறிக்கோளை அடைவதற்கு உன்னை தகுதிப்படுத்தும். எப்போதும் நல்லதே நடக்கும் என்று நினைத்து விடாதே. நீ கவனமாக இல்லாவிட்டால் உன் வாழ்வில் எது வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். எப்போதும் எச்சரிக்கையாக இரு. வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உங்களுக்கான நேரத்தை ரசித்து அனுபவிக்க மறந்து விடாதீர்கள். யாருக்காகவும் உங்கள் சந்தோஷத்தையும் நிம்மதியும் இழந்து விடாதீர்கள். தீமைகளை ஆராய்வதால் ஒரு பயனும் நிகழப்போவதில்லை. எல்லாவற்றிலும் இருக்கும் நன்மைகளை மட்டும் பாருங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே. உங்கள் வருங்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள்.
உங்கள் நிகழ்காலத்தில் நீங்கள் நல்ல விதமாக செயல்பட்டால் உங்கள் வருங்காலம் தன்னால் மலரும். எதிரிகளிடம் கூட பழகு, ஆனால் காரியவாதிகளிடம் ஒருபோதும் பழகாதே. அது மிகவும் ஆபத்தானது. வாழ்வில் உனக்கு வரக்கூடிய சில சிக்கல்கள் உன்னை சிதைக்க வந்தவை அல்ல, உன்னை செதுக்க வந்தவை. இந்த உலகில் முடியாது என்பது எதுவும் இல்லை. இது என்னால் முடியாது என்று நீ சொல்லும் வரை. ஆகச்சிறந்த அமிர்தம் என்பது தாகத்தின் போது வறண்ட நாக்கை நனைக்கும் முதல் சொட்டு தண்ணீர்தான். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பல காயங்களை அனுபவித்திருந்தால் நீங்கள் விவேகமானவராக மாற வேண்டும், காயப்பட்டவராக அல்ல. முடிவே இல்லாத போராட்டம்தான் இந்த வாழ்க்கை. அதில் நீ நினைத்ததை முடிக்கும் வரை போராடு, அனைத்தும் வென்றுவிடலாம். தனது சிந்தனையில் தெளிவு உள்ள ஒருவனிடம் எப்போதும் அச்சம் என்பது சிறிதும் இருப்பதில்லை. அசைவும் வளர்ச்சியுமே வாழ்வின் அடையாளம் என்பதை நினைவில் வை. உங்கள் உள்ளம் சுத்தமாக இருக்கும்போது நீங்கள் காணும் அனைத்தும் களங்கமின்றி காட்சியளிக்கும் என்பதே உண்மை. உங்கள் மனதை சுத்தப்படுத்த பழகுங்கள். எப்போதும் உங்கள் மனதை நீங்கள் அதிகாரம் செய்யுங்கள். உங்கள் மனம் உங்களை அதிகாரம் செய்யும்படி அனுமதிக்காதீர்கள். உங்கள் கடந்த காலத்தை நினைத்து பார்க்க முடிவது போல, நிகழ்காலத்தை அனுபவித்து உணர்வது போல் உங்கள் வருங்காலத்தையும் நீங்கள் விரும்பும்படி உருவாக்கிட உங்களால் முடியும். அதற்காக இன்றே நீங்கள் உழைக்கத் தொடங்குங்கள். சிலவற்றில் தோற்றுவிட்டால் இனி வெல்லவே முடியாது என்று அர்த்தமாகிவிடாது. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இருங்கள். எப்போதும் உங்கள் முகத்தில் சிறு புன்னகை வைத்திருங்கள். அந்த புன்னகை உங்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் கையாள்வதற்கு தேவையான தைரியத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கும். உறுதி இல்லாதவனுக்கு பலமாக ஒரு படையே இருந்தாலும் ஒரு பயனும் இல்லை. உறுதி கொண்டவனுக்கோ கையில் சிறு ஆயுதம் இருந்தாலே போதுமானது. உங்கள் வாழ்வின் தூண்டுகோலாக யாரை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் ஊன்றுகோலாக உங்களுக்கு நீங்கள் தான் இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை பயணத்தில் அடுத்தவர்கள் உங்களுக்கு கொடுக்கும் விமர்சனங்கள் சரியாக இருந்தால் திருத்திவிட்டு நகருங்கள். தவறாக இருந்தால் சிரித்துவிட்டு நகருங்கள். உயர்ந்த மனிதர்களோடு உன் தொடர்பை ஏற்படுத்திக் கொள். உன்னோடு இருக்கும் மனிதர்கள் யார் என்பதை பொறுத்துதான் உன் மதிப்பு உயரும். நிறைய நல்ல அனுபவங்களை அடைய முயற்சி செய். நீ அடையக்கூடிய அனுபவங்களே உன் வாழ்வை மேம்படுத்தும். புதிய புதிய திறமைகளை வளர்த்துக்கொள். பழைய பெருமைகளை பேசிக்கொண்டு இருந்தால் வாழ்வில் நீ நீண்ட தூரம் பயணிக்க முடியாது. குடும்பத்தோடு சுமூகமான உறவை ஏற்படுத்திக்கொள். இல்லையெனில் உளவியல் ரீதியாக பாதிக்கப்படுவாய். அது உன்னை வெற்றியை நோக்கி விரைந்தோட விடாமல் மிக பெரிய தடையாக வந்து நிற்கும். சரியான இடத்தில் முதலீடு செய். உன்னிடம் இருக்கும் பணத்தை மட்டுமல்ல, உன் திறமையும் உழைப்பையும் தான். மனிதர்களை சம்பாதிப்பதை விட முக்கியமானது பணத்தை சம்பாதிப்பதுதான். நீ பணம் சம்பாதிக்க தவறிவிட்டால் சில மனிதர்களை நீ இழக்க நேரிடும் என்பதே உண்மை.
எல்லோரையும் மதிக்க கற்றுக்கொள். உன்னை சுற்றி இருக்கும் எல்லோரையும் புரிந்து கொள். இல்லையென்றால் மனநிலை சார்ந்த பிரச்சனைகளில் நீ சிக்கிக்கொள்ள நேரிடும். அது உன்னை ஒரு செயலையும் செய்ய விடாமல் முடக்கிவிடும். உன்னிடம் உள்ள பணத்தை இழந்தால் அது பெரிய இழப்பல்ல. மீண்டும் எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதித்து விடலாம். ஆனால் உடல் நலத்தை இழந்தால் அது ஒரு இழப்பு. அடிப்படை குணத்தை இழந்தால் அது பேரிழப்பு. யாருக்காகவும் உங்கள் அடிப்படை குணத்தை மாற்றிக்கொள்ளாதீர்கள். ஒரு மனிதன் தைரியத்தை விட எந்த இலக்கும் பெரிதல்ல. தனது இலக்குக்காக தைரியமாக போராடாதவன் மட்டும்தான் இங்கே பெரும்பாலும் தோற்கடிக்கப்படுகின்றான். பேராசைகள் உன் புத்தியை மறைக்கும் போதுதான் உன் அறிவு வேலை செய்யாமல் போகிறது என்பதை தெரிந்து கொள். பிறர் விரிக்கும் பேராசை வலைக்குள் சிக்கிவிடாமல் எப்போதும் கவனமாக இருங்கள். முடிந்து போன நொடியை விட அடுத்த நொடியை இன்னும் சிறப்பாக்க முயற்சி செய்தால் போதும். உன் வாழ்க்கை வளமாக சிறப்பானதாக மாறும். வாழ்க்கையில் சாதிக்க வேண்டுமென்றால் அடுத்தவர் மீது நம்பிக்கை வைக்காதீர்கள். உங்கள் மீது மட்டும் முழு நம்பிக்கை வையுங்கள். உங்கள் மீது நீங்கள் வைக்கும் நம்பிக்கையே உங்களை சாதிக்க வைக்கும். எதையும் தொடங்கும் போது இன்னும் கடக்க வேண்டிய தூரம் எவ்வளவு இருக்கிறது என்று பார்க்காதே. லட்சியத்தை மட்டும் பார். எந்த தூரமும் உன்னை ஒன்றும் செய்துவிடாது. வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை அடைவது என்பது விமானத்தில் பறந்து செல்வது போன்றதல்ல. நீ சந்திக்கும் அவமானங்களை கடந்து செல்வதே. எல்லாவற்றையும் கடந்து வாழ பழகுங்கள். வாழ்க்கை உங்கள் வசமாகும். உன்னை வெறுக்கின்ற கண்கள் வேடிக்கை பார்க்கட்டும். நீ தனித்து நின்றாலும் தனித்துவமாக நில். நீ எப்போதும் நீயாகவே இரு. உனக்கான தனித்துவம்தான் உன் அடையாளம். உங்களுக்கு சௌகரியமாக இருக்கிறது என்பதற்காக நீங்கள் இப்போது இருக்கும் நிலையிலேயே இருந்து விடாமல் தைரியமாக புதிய விஷயங்களை நோக்கி முன்னேறுங்கள். உங்கள் வருகைக்காகத்தான் பல வெற்றிகளும் காத்து கொண்டிருக்கிறது. பல பிரச்சனைகளுக்கு காரணம் உன் அதீத கற்பனையே. நான் யார் என்று காட்ட வேண்டும் என்பவர்கள் உலகில் மோகம் கொண்டவர்கள். நான் யார் என்று உணர வேண்டும் என்பவர்கள் சிவதாகம் கொண்டவர்கள். ஏதேதோ நடந்துவிட்டது. நடந்த நிகழ்வில் இருந்து அனுபவத்தை பெற்றுக்கொள். நடந்த நிகழ்வே அனுபவத்தை பெற வேண்டும் என்பதற்குத்தான். அதை தவிர்த்து நிகழ்வை நினைத்து கொண்டே இருந்தால் வழி தப்புவது நிச்சயம். உயர்வானவன் ஒருவன் இருக்கின்றான். அவனே அனைவருக்குள்ளும் உயிராய் இருக்கின்றான். பூமி என்னும் இறைவனின் பாடசாலையில் தினம்தோறும் தேர்வுதான். மனதின் இயல்பே எளிதில் உடையக்கூடியதுதான். மனம் கடந்த நிலையில் ஆன்மாவை அறிய முற்படும் பொழுதுதான் மனம் லயப்படும். அதுதான் ஆன்மீகத்தின் சிறப்பு. கண்டதை சிந்திக்கும் மனமே நீலகண்டனை சிந்தித்து தெளிவு பெறு. மனதை நிலைநிறுத்த சில சூழ்ச்சிகள் செய்துதான் ஆக வேண்டும்.
இறைவனை நம்பி வீணா போனாலும் பரவாயில்லை என்று நினைத்து கொண்டு ஆன்மீகத்தில் பயணியுங்கள். அப்போதுதான் மாயை வைக்கும் பரீட்சையில் இருந்து தப்பிக்க முடியும், நிலையாக நிற்கவும் முடியும். இல்லை என்றால் தடுமாற்றம் அடைந்து சந்தேகத்திலேயே பல காலம் வீணாகும். நம்பினால் உணரலாம். நமக்காக யாரும் இல்லை என்று நினைப்பவர்கள் சிக்கிக் கொள்கின்றார்கள். இறைவன் இருக்கின்றான் என்று உணர்ந்தவர்கள் தப்பித்துக் கொள்கிறார்கள். எல்லாம் சுலபம்தான், கடினமானவை போல சித்தரிக்கப்பட்டு வைக்கின்றார்கள், அவ்வளவுதான். பார்க்கும் நபர்களிடம் எல்லாம் புலம்பாதீர்கள். உன்னை இங்கு அனுப்பி அவரிடம் புலம்பினால் மட்டுமே விடை கிடைக்கும். அவனை நினைத்தால் தப்பிக்கலாம். மனம் மயங்க மயங்க இறைவனின் திருநாமத்தை சொல்லி சொல்லி தெளிவடைய வேண்டும். இல்லையென்றால் ஆழ்ந்த மயக்கத்திற்கு சென்றுவிடும். நமக்கான வேண்டுதலை கூட நிறைவேற்ற காலம் தாழ்த்தும் இறைவன் பிறருக்காக நாம் வேண்டும் பொழுது உடனே நிறைவேற்றுவார். அவர் எதிர்பார்ப்பது நம்மிடம் எவ்வளவு கருணை இருக்கிறது என்பதை மட்டுமே. நீ பெற்ற வெற்றியை மறந்தாலும் பரவாயில்லை, நீ அடைந்த தோல்வியை மறந்தாலும் அதில் தவறில்லை. ஆனால் நீ சந்தித்த அவமானங்களை மட்டும் மறந்து விடாதே. நீ அனுபவிக்கும் எந்த வலியையும் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியும். அது அனைத்தும் காலப்போக்கில் சரியாகிவிடும். ஆனால் அவமானங்கள் தந்த வலிகளை மட்டும் என்றும் மறந்து விடாதே. யாரும் அறியாத உனக்கு மட்டும் தெரிந்த உன் மன வலிகள் உன் இலக்குகளை அடைய உனக்கு உத்வேகத்தை தரும். நீ பயணிக்கும் பாதைகள் இருள் சூழ்ந்ததாக இருந்தால் பயந்து போய் பயணத்தை பாதியில் நிறுத்தாதே. உன் பாதையில் வெளிச்சம் தர வேறு யாராவது வருவார்கள் என்று எதிர்பார்க்காதே. உன் பாதைக்கான வெளிச்சத்தை நீயே உருவாக்கு. கடந்த காலத்தில் நீ செய்த தவறுகளை திருத்திக் கொள்ள வாழ்க்கை அனுமதிப்பதில்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் உனது கடந்த காலத்தை விட சிறப்பாக வாழும் அனைத்து வாய்ப்புகளையும் உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கிறது. நீதான் அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு முன்னேறுவதில் தாமதித்துக் கொண்டு காலத்தை வீணடிக்கின்றாய். பணம் இருந்தால் உன்னை உனக்கே தெரியாது. ஆனால் உன்னிடம் கொஞ்சமும் பணம் இல்லாவிட்டால் உன்னை யாருக்கும் தெரியாது. செல்வம்தான் உன்னை உயர்த்தும். ஆனால் அந்த செல்வம் கிடைத்துவிட்டால் அதை அனுபவிக்க நீயும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். உண்மையில் உடலை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்துக் கொள்வதே ஒரு வகை செல்வம்தான். அதனால்தான் உடலை உறுதி செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். என்னால் முடியும் என்று கற்பனை செய்து பார், கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த சுவாரஸ்யத்தை நிஜமாக்க அதற்காகவும் கொஞ்சம் உன் உழைப்பை கொடு. உன் கற்பனைகள் நிஜமாக்கி கொண்டு இருப்பதை நீயே கண்கூட காண்பாய். உன் நம்பிக்கைக்கும் உன் உழைப்புக்கும் எதையும் அடையும் சக்தி இருக்கிறது என்பதை நீயே உணர்வாய். அறிவினால் வருவது மட்டுமல்ல பக்குவம், வாழ்வில் விழும் அடிகளாலும் வருவதுதான் ஆகச் சிறந்த பக்குவம். வாழ்க்கையை பற்றி நிறைய கனவு காண்கிறோம். எவரை போலவே வாழ்ந்துவிட வேண்டும் என்று நம்மை தயார் செய்து ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஓடிய பிறகுதான் தெரியும் நம்மை நாமே தொலைத்து விட்டோம் என்று.
உங்களுக்கான அடையாளத்தை உருவாக்குங்கள். அதுதான் உங்களுக்கு நிலையானது. உங்களால் செய்ய முடியாததை நீங்கள் செய்யாமல் விட்டாலும் பரவாயில்லை. ஆனால் உங்களால் செய்ய முடிந்ததை கூட நீங்கள் செய்யாமல் விட்டால் உங்கள் வாழ்க்கை பரிதாபத்துக்குரியதாய் மாறிவிடும் என்பதை மறந்து விடாதீர்கள். உன்னை விமர்சிப்பவனை கண்டு நீ பயந்து விடாதே. உன்னை விமர்சிப்பவன் தான் உன்னை கண்டு பயப்படுகின்றான் என்பதை தெரிந்து கொள். ஒரு வெற்றிக்கு ஒரு தோல்வியை மறக்கும் செய்யும் சக்திதான் உண்டு. ஆனால் ஒரு தோல்விக்கு பல வெற்றிகளை அடையும் சக்தி உண்டு என்பதை மறந்து விடாதே. அவமானங்களை பொருட்படுத்தாதே. அவமானங்களை சகித்து சாதிப்பவன் தான் ஒரு நாள் எல்லோருக்கும் சிறந்த அடையாளமாக உயர்ந்து நிற்பான். வாழ்க்கையை நீங்கள் ஒரு சாத்தியமாக பார்த்தால் நீங்கள் எங்கும் சாத்தியங்களையே காண்பீர்கள். வாழ்க்கையை நீங்கள் ஒரு பிரச்சனையாக பார்த்தால் நீங்கள் திரும்பும் திசையெல்லாம் பிரச்சனைகளையே காண்பீர்கள். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி பார்க்க போகிறீர்கள் என்பது இனி உங்கள் கையில் தான் உள்ளது. நீங்கள் ஆசைப்படும் ஒன்றை அடைவதற்காக முயற்சி செய்துவிட்டு தோற்றாலும் பரவாயில்லை. ஆனால் அதற்காக எந்த முயற்சியும் எடுக்காமல் இருப்பதுதான் மிக பெரிய தோல்வி. இது உங்கள் வாழ்க்கை. யார் என்ன சொல்வார்கள் என்று எதற்கும் தயங்கி நிற்காதீர்கள். உங்களுக்கு பிடித்ததை அடைய உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். நீ செய்ய போகும் செயல்கள்தான் உன்னை யார் என்று தீர்மானிக்கப் போகிறது. உன்னை தீர்மானிக்கும் அந்த செயலை தேர்ந்தெடுக்கவும் சரியாக செய்து முடிக்கவும் உன்னால் மட்டும்தான் முடியும். செய்ய முடியுமோ முடியாதோ என்று எவற்றையும் சந்தேகப்படாதே. சந்தேகப்படுவது உன்னை முயற்சி செய்ய விடாமல் உன் முயற்சிகள் அனைத்திற்கும் முட்டுக்கட்டை போட்டுவிடும் என்பதை தெரிந்து கொள். அவன் கொடுக்க நினைத்தால் கொடுத்தே தீருவான். இறைவன் ஒரு விஷயத்தை கடத்த வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் நீங்கள் கதை போதித்துக் கொண்டு இருந்தாலும் சித்தத்தில் உதிக்க வைப்பான். தடை என்ற ஒன்று அவனுக்கு எக்காலமும் கிடையாது. சிவ ஞானம் திடீரென்ற ஒரு வரி ஒருவனை ஞானம் அடைய வைக்கும். அது திருவாசகமாகவும் இருக்கலாம், சினிமா பாடலாகவும் இருக்கலாம். அதன் பின்பு வாழ்வே தலைகீழாக மாறிவிடும். ஆனால் அந்த ஞானம் சிவஞானமாக மாற பல நாட்களாகும். அந்த இடைப்பட்ட காலமே சிவ பயணம். காரணத்துடனே அனைத்தும் நடைபெறுகிறது. காலம் வெளிப்படுத்தும் காரணத்தை. இறைவன் நடத்தும் வினை கணக்கு புரியாது என்பதை மட்டும்தான் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதுவே நிதர்சனம். சோகத்தில் மனம் சுகம் காண்கிறது. அதனால்தான் திரும்ப திரும்ப அதையே நினைக்கிறது. சிவபெருமான் எப்போ என்ன செய்வார் என்று கணிக்கவே முடியாது. இப்படித்தான் போலே என்று யூகித்தால் வேறு மாதிரி செய்கைகள் நடத்துவார். விழுந்தே கிடப்பது இயல்பு நிலை. விழுந்த மறு கணமே எழுவது இறைநிலை. இருப்பதை கொடுப்போம், இருக்கும் வரை கொடுப்போம். கடும் சோதனை காலம் வரும்பொழுதுதான் இறைவன் திருவடியை இன்னும் இறுக்கமாக பிடிக்க வேண்டும். முதலில் ஆட வைத்து வேடிக்கை பார்க்கின்றார். பின்பு என் ஆட்டத்தை மட்டும் வேடிக்கை பாரு என்கின்றார். அனைத்து விதமான காயங்களுக்கும் மருந்து வைத்திருக்கும் ஒரே ஒருவர் என் அப்பன் சிவபெருமான். இங்கு மிகப்பெரிய வேலையை ஒருவர் செய்கின்றார் என்றால் மிகப்பெரிய ஆற்றல் சூட்சமாக உதவுகிறது என்று பொருள். ஏனென்றால் மிகப்பெரிய வேலையை அந்த மிகப்பெரிய ஒருவரால் மட்டுமே செய்ய முடியும். சில விஷயத்திற்கு சில காலம் காத்திருக்கத்தான் வேண்டும். உரிய காலம் வந்த பின்புதான் தெரியும் எதற்காக இவ்வளவு காலம் காத்திருந்தோம் என்று. இறைவனை நினைக்கும் தருணம் எல்லாம் ஞான நிலைதானப்பா. சரியான நேரத்தில் வரவேண்டியது வந்தடையும். உனக்கு நடந்து கொண்டு இருக்கும் சூழ்நிலை நான் அறிவேன். நான் உன்னோடு இல்லை என்று மனம் கலங்காதே. இத்தருணத்தில் நீ மௌனமாய் இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதிர்பார்க்காத பணம் உன்னை வந்து சேரும். உன் கடன் அனைத்தும் முடியும். மகிழ்ச்சியாக நீ இருக்கப் போகிறாய்.